ஹாய் ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இன்னைக்கு வந்து நம்ம என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னம்னா வாவல் மீன் வறுவல் தான் எப்படி பண்ண போகிறோம்னு பார்க்க போகிறோம். என்னோட மெத்தடில் நான் வந்து செய்கிறேன். ஸோ உங்கள் மெத்தடில் நீங்களாம் எப்படி செய்வீங்க, நான் செய்கிற மாதிரி தான் செய்வீங்க அப்படின்றத செய்வீங்களா அப்படின்றத கமெண்ட்டில் சொல்லுங்கள். வாங்க எப்படி செய்யலான்றதை பார்ப்போம். அதுக்கு தேவையான பொருட்கள் என்னென்ன அப்படின்றதையும் பார்க்கலாம் வாங்க. இப்போ நம்ம மீனை வந்து நல்லா ஃப்ரெஷ்ஷாக கழுவி வச்சுருக்கோம். இது வந்து வாவல் மீன். இந்த மாதிரி ரெட் கலரில் இருக்குது இல்லையா, அந்த மீன் தான் நாங்கள் வந்து வாங்குவோம். ஸோ நீங்களாம் எந்த மீன் வாங்குவீங்க அப்படின்றத கண்டிப்பாக கமெண்ட்டில் சொல்லுங்கள், நான் வந்து தெரிஞ்சுக்கிறேன். நம்ம பிரியாணி செஞ்ச வீடியோவில் கூட வந்து நீங்கள் மீன் வறுத்து போடுங்க சிஸ்டர் அப்படின்னு வந்து சொல்லியிருந்தாங்க. அதனால தான் நம்ம வந்து சரி ட்ரை பண்ணலாமே அப்படின்னு தான். ஒரு அரை ஸ்பூன் அளவுக்கு உப்பு, அரை ஸ்பூன் அளவுக்கு மஞ்சத்தூள், ஒரு ஸ்பூன் அளவுக்கு அரிசி மாவு, கார்ன்ஃப்ளவர் மாவு வந்து ரெண்டரை ஸ்பூன் அளவுக்கு, இஞ்சி பூண்டு பேஸ்ட் வந்து ரெண்டு ஸ்பூன், அதுக்கப்புறம் மீன் வறுவல் பொடி இருக்கு இல்லையா அது வந்து ஒரு ஸ்பூன், காரத்துக்கு தகுந்த மாதிரி மிளகாத்தூள் நான் வந்து அரை ஸ்பூன் மிளகாத்தூள் எடுத்திருக்கேன். நீங்கள் தேவைப்படுற அளவுக்கு எடுத்துக்கோங்க. இப்போ எல்லாத்தையுமே வந்து மிக்ஸ் பண்ணிடலாம் தண்ணி ஊற்றி. இப்போ தண்ணி ஊற்றி நல்லா வந்து மிக்ஸ் பண்ணி எடுத்துட்டோம். இங்கே பாருங்கள், கெட்டியாகவும் இல்லாமல் தண்ணியாகவும் இல்லாமல் இந்த மாதிரி லூஸாக இருக்கணும். இப்போ நெக்ஸ்ட்டு வந்து நம்ம மீன் துண்டுங்களை எடுத்து அது மேலே இப்படி தடவி வந்து வச்சுட்டு ஃப்ரிட்ஜ்லேயோ இல்லைன்னா ஃபேன்லேயோ வந்து வச்சுட்டிங்க அப்படின்னா இந்த மசாலா வந்து அதில் வந்து பிடிச்சிருக்கும். இப்போ எல்லாத்தையுமே இதே மாதிரி மெத்தடில் வந்து தடவி வச்சிடலாம் நம்ம. இப்போ மீனெல்லாம் மசாலா போட்டு ஒரு குட்டி தட்டில் வந்து நம்ம எடுத்து வச்சுட்டோம். இப்போ நெக் இதை வந்து நம்ம வந்து இப்போ ஃப்ரிட்ஜில் வைக்க போகிறோம். ஃப்ரிட்ஜை ஓப்பன் பண்ணிக்கலாம். ஃப்ரிட்ஜை ஓப்பன் பண்ணி இப்படி வந்து ஒரு பத்து நிமிஷம் வந்து ஃப்ரிட்ஜில் இருக்கட்டும். அப்போ தான் வந்து அந்த மசாலாவை கொஞ்சம் இதாகும். ஃப்ரிட்ஜ் இல்லாதவங்க சும்மா ஃபேன் காற்றுல கூட தான் வைக்கலாம். இப்போ நம்ம வந்து கேஸ் அடுப்பை வந்து பற்ற வச்சுக்கலாம். பற்ற வச்சாச்சு. நெக்ஸ்ட்டு தோசைக்கல் வச்சுக்கலாம். தோசைக்கல் வந்து ஹீட் ஆகட்டும். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இப்போ நம்ம வந்து ஃப்ரிட்ஜை திறந்து அந்த மீனை வந்து நம்ம எடுத்துடலாம். நம்மளோட மீன் வந்து ஒரு பத்து நிமிஷமாக வந்து ஃப்ரிட்ஜுக்குள்ளே இருந்துச்சு. இப்போ நம்ம வந்து அப்படியே போய் தோசைக்கல்ல போட போகிறோம். வாங்க போடலாமா? ஃபஸ்ட்டு வந்து எண்ணெய் வந்து விட்டுக்கலாம். எண்ணெய் வந்து ஹீட் ஆகட்டும். இப்போ தோசைக்கல் வந்து நல்லா ஹீட் ஆயிடுச்சு. நம்ம எடுத்து வச்சிருக்க மீனை வந்து அப்படியே வந்து உள்ளே போடலாம். எப்படி இதாகுது பார்த்தீங்களா? இப்போ ஒன் சைடு வந்து வெந்துருச்சு. இப்போ அடுத்த சைடும் நம்ம வந்து திருப்பி போட்டுக்கலாம்.
இப்போ ரெண்டாவது பக்கமும் நம்ம திருப்பி போட்டாச்சு. எப்படி இருக்குன்னு பார்ப்போம். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், நம்மளோட மீன் வந்து சூப்பராக எப்படி ரெடி ஆயிடுச்சு பார்த்தீங்களா? இப்போ நான் வந்து எல்லாத்தையும் வறுத்துட்டு வந்துட்டு நான் எப்படி இருக்குன்னு பார்ப்போம் நம்ம. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இங்கே பாருங்கள், நம்ம வந்து எல்லா மீனும் வறுத்தாச்சு. டேஸ்ட்டாக இருக்கும், ரொம்பவே மொறு மொறுன்னு இருக்கும். நீங்களும் ட்ரை பண்ணி பாருங்கள். ட்ரை பண்ணி பார்த்து எப்படி இருக்குன்னு கமெண்ட்டில் ஷேர் பண்ணுங்கள்.